வணக்கம் இனிய வியாபார நண்பர்களே, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோ நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு புதுசாக ஃபேன்சி ஷாப்போ இல்லை மல்டி ஷாப்போ டாய் ஷாப்போ வைக்கிறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ஃபேன்சி ஷாப்போ இல்லை டாய் ஷாப்போ வைக்கிறீங்கனாலும் சரி, வச்சிருக்கீங்கனாலும் சரி, எல்லா பொருளையும் ஒரே மாதிரி ப்ராஃபிட் போடவே முடியாதுங்க. ஒரு சில பொருளை பார்த்தீங்கன்னா கம்மியாக ப்ராஃபிட் நம்ம போட வேண்டியிருக்கும். ஒரு சில பொருளை வந்து ஆவரேஜான ப்ராஃபிட் போட வேண்டியிருக்கும். ஒரு சில பொருளை அதிகமான ப்ராஃபிட் வச்சு நம்ம வியாபாரம் பண்ணி தான் ஆகணும். ஸோ அப்படி எந்தெந்த பொருளை அதிக லாபம் விற்கணும், அப்படி வைக்கலன்னா என்ன ஆகும், என்ன பிரச்சனை ஆகும் அப்படின்றப்ப தான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும். கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். சரி, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அதாவது ஃபேன்சி ஷாப் எப்படி வைக்கிறது, எங்கே வாங்குறது, எவ்வளோ ப்ராஃபிட் வைக்கிறது, எப்படி அரேஞ்ச் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில்ஸ் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா, புதுசாக நீங்கள் ஒரு ஷாப் வைக்க போகிறீங்க அப்படின்னா யாருடைய கைட்னஸும் உங்களுக்கு தேவையில்லைங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மொத்த டீட்டெயில்ஸும் அப்லோட் பண்ணி வச்சுருக்கீங்க. எப்படி எப்படிலாம் அந்த ஃபேன்சி ஷாப்போ இல்லை ஸ்டேஷன் ஷாப்போ அரேஞ்ச் பண்ணணும், விற்கணும், எங்கே வாங்கணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் மொத்த டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது மட்டும் இல்லாமல் எவ்வளோலாம் ப்ராஃபிட் வைக்கணும், எந்த பொருளை எங்கே வாங்கணும் அப்படின்ற டீட்டெயில்ஸும் நிறைய உங்களுக்கு அப்லோட் பண்ணி வச்சுருக்கேன். Chennai Paris இல் எந்த பொருளை எந்த கடையில் வாங்கினா ரீசனபிளான ரேட்டில் கிடைக்கும் அப்படின்ற வீடியோ ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். அந்த லிங்க்கும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைன்னா போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா ரிமோட் கார் ஐட்டங்க. அதான் வியாபாரத்தில் டாய்ஸ் வியாபாரத்தில் ரொம்ப டிஃபிகல்ட்டான வியாபாரம் தாங்க இந்த ரிமோட் கார். இந்த ரிமோட் காரில் என்னென்ன தலைவலி இருக்குன்னு நான் ஒவ்வொன்றா சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம மார்க்கெட்லேருந்து ப ஒரு ஒரு டசன் வாங்கிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக ரெண்டு பீஸ் ஒர்க் ஆகாதுங்க. ஸோ ரேட்டு போடும்போது ஒரு டசன் கண வந்துச்சுன்னா ஒரு டசன் கணக்கு பண்ணி போடாதீங்க, பத்து பீஸ் கணக்கு பண்ணி போடுங்க. இது மட்டும் இல்லாமல் வேறு என்னென்ன தலைவலி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமருக்கு பேட்ரி கேட்பாங்க, ஃப்ரீயாக பேட்ரி போட்டு தான் கொடுக்கணும். பேக் பண்ணி கேட்பாங்க, அதையும் நம்ம செஞ்சு தான் கொடுக்கணும், ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் தான் பண்ணி கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் சில பேர் வாங்கிட்டு போயிட்டு பத்து நிமிஷத்தில் அரை மணி நேரத்தில் உடச்சிட்டு கொண்டு வந்து ஒர்க்கே ஆகலைங்க அப்படின்னு சொல்லி ஃபைட் பண்ணி தேவையில்லாமல் டென்ஷன் பண்ணுவாங்க. சில பேருக்கு மாற்றி கொடுத்து தான் ஆகணும். இவ்வளோ தலைவலிங்க இந்த ரிமோட் காரில். ஒன்று ரிமோட் ஒர்க் ஆகாது, இல்லை காரில் பிரச்சனை இருக்கும், இல்லைன்னா ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும், இல்லை வரும்போதே உடஞ்சி கூட வந்துருக்கும், நம்மளுக்கு ரிட்டர்ன் கிடையாது. ஸோ அதனால் ரிமோட் கார் வியாபாரம் ரொம்ப ரொம்ப டென்ஷன் பிடிச்ச வியாபாரம். ஸோ அந்த ரிமோட் காரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்படி நம்ம ரேட்டு போடணும் அப்படின்னா, ஒரு காரு நூறுரூபாய்க்கு வந்திருக்குன்னா மினிமம் இரநூத்தி ஐம்பது ரூபா போட்டு தான் ஆகணுங்க. அதான் நான் சொல்ல மினிமம் யார் நூறுரூவாய்க்கு வாங்கின பொருளை முந்நூறுரூவா நீங்கள் போடணும். நம்மளாம் வந்து அப்படி தான் வியாபாரம் பண்ணுறோம். அப்படி நம்ம பண்ணால் மட்டும் தான் கட்டுப்படி ஆகும். ஒன்று ரெண்டு வேஸ்டேஜ் வர்றதுக்கெல்லாம் டேலி பண்ணணும்னா கண்டிப்பாக அது மாதிரி வியாபாரம் பண்ணணும். நூறுரூவா பொருளை இரநூத்தி ஐம்பது ரூபா முந்நூறுரூவா போட்டிங்கன்னா மட்டும்தான் இந்த லாஸ்லேருந்து நம்மளால் தப்பிக்க முடியும். விலை ஜாஸ்தின்னு சொல்லிட்டு போகிற கஸ்டமர் போகட்டங்க, அவங்கள பற்றிலாம் கவலையே படாதுங்க. நம்மளுக்கு வந்து நஷ்டப்படக்கூடாது. நம்ம வந்து காசு கொடுத்து வாங்கிட்டு வரோம், கடை வைக்கிறோம், வாடகை கொடுக்கணும், கரண்ட் பில் கொடுக்கணும், போட்ட காசுக்கு வட்டி கட்டணும், நிறைய பிரச்சனைகள் நமக்கு இருக்குங்க. அதனால் யாராவது ஒரு கஸ்டமர் வந்து ஜாஸ்தின்னு சொல்ல தான் செய்வாங்க. அதை பற்றிலாம் கவலையே படாதீங்க, அதை பற்றிலாம் காதிலே வாங்கிக்காதீங்க. வேணுன்றவங்க கண்டிப்பாக வாங்கிட்டு தான் போவாங்க. அதனால் வந்து வேணான்றவங்களை விட்டுருங்க. சும்மா வந்து க கடை கடையாக ஏறி இறங்கி விலை விசாரிச்சுட்டு இருக்க கஸ்டமர் நம்மளுக்கு தேவையே கிடையாதுங்க. வேணுன்றவங்க வாங்கிட்டு போவாங்க. நம்ம நஷ்டப்படணும்னு அவசியமே கிடையாது. வியாபாரம் பண்ணுறதுக்கு எதுக்கு வந்திருக்கோம்னா சம்பாதிக்கிறதுக்கு வந்துருக்குங்க. ஸோ அந்த சம்பாதிக்கிறது வந்து நம்ம என்ன பண்ணணுமோ அதை தான் நம்ம பண்ண முடியும்.
நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ப்ராஃபிட்டை வந்து ரொம்ப கம்மி கம்மியாக வைப்பாங்க. புதுசாக ஒரு கடை ஆரம்பிப்பாங்க, ப்ராஃபிட்டை கம்மி கம்மியாக பண்ணுவாங்க. கம்மி பண்ணலாம், அது ஒரு சில ஐட்டங்கள் கம்மி பண்ணி கம்மி பண்ணி விற்கலாம், அதில் தப்பே கிடையாது. ஆனால் இந்த மாதிரி ஐட்டங்கள் கம்மி பண்ணவே கூடாதுங்க. கம்மி பண்ணி விற்றீங்கன்னா கண்டிப்பாக லாஸ் ஆகிடும். சீக்கிரமாக லாஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க பிஸ்னஸ். ஸோ அதனால் வந்து ஆரம்பிக்கிறாங்க, ஆறு மாதம் ஒரு வருஷம் கூட தாக்கு பிடிக்க மாட்டேறாங்க நிறைய பேர். ஸோ அப்படியெல்லாம் லாஸ் ஆகாதீங்க, தொழிலை கற்றுக்கங்க. எந்த ப்ரோ எது இதெல்லாம் வந்து எந்த எந்த மாதிரிலாம் வியாபாரம் பண்ணணும் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஃபேன்சி ஷாப்போ இல்லை வந்து டாய் ஷாப்போ வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த தொழிலை வந்து நீங்கள் நிலைக்கலாங்க. ஏன்னா இன்றைக்கி நான் நிறைய பேர் பார்க்குறேங்க, வைக்கிறாங்க, கடை வைக்கிறாங்க, ஆறு மாதம் ஒரு வருஷம் அதிகபட்சம் ரெண்டு வருஷம் கூட தாக்கு பிடிக்க மாட்டேன்றாங்க, லாஸ்ன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ அதனால் இப்படி நம்ம ப்ராஃபிட்டை வந்து கம்மி பண்ணி வச்சோம்னா கண்டிப்பாக லாஸ் தான் ஆகும். ஸோ நம்ம வந்து இண்டஸ்ட்ரியில் நிலைக்கணும், நல்லா பிஸ்னஸ் பண்ணி ரொட்டேஷன் பண்ணி நல்லா சம்பாதிச்சு அதிலே நிலைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ப்ராஃபிட்டை வந்து பார்த்து வச்சா பார்த்து பார்த்து வச்சா மட்டும்தான் நம்ம இந்த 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 தொழிலை வந்து நிலைக்க முடியுங்க. ஸோ அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய பார்த்திங்கன்னா ஃபேன்சி ஐட்டம். ஃபேன்சி ஐட்டத்திலும் அதே மாதிரி பிரச்சனை தாங்க இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து பன்னெண்டு ரூபாய்க்கு விற்றுறாங்க, ரெண்டு ரூபா வச்சு விற்றுறாங்க. ஸோ அப்படிலாம் விற்றீங்கன்னா கண்டிப்பாக பொழப்பு ஓடாதுங்க, கண்டிப்பாக லாஸ் தான் ஆகும் உங்கள் பிஸ்னஸ். ஸோ அதனால் வந்து ஒரு மினிமம் ஒரு பொருளை பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தீங்கன்னா இருபது ரூபா விற்றே ஆகணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா வளையலாக இருக்கட்டும், இல்லை எந்த ஃபேன்சி ஐட்டமாக இருக்கட்டும்ங்க, கண்டிப்பாக மீதி இருக்கும் செய்யுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பத்து பீஸ் வாங்கிட்டு வந்தோம்னா பத்து பீஸ் விற்கவே விற்காது, அஞ்சு ஆறு தான் விற்கும், மீதி மூணு நாலு பீஸ் கண்டிப்பாக நின்றும், ஒன்று ரெண்டு பீஸ் டேமேஜ் ஆகிடும். ஸோ இதெல்லாம் நிறைய டென்ஷன் இருக்குது, நிறைய தலைவலி இருக்குது இந்த ஃபேன்சி வியாபாரத்துலையும். அதனால் மினிமம் ஹண்ட்ரட், அதை பார்த்தீங்கன்னா பத்து ரூபா பொருளை இருபது ரூபா மினிமம் போட்டே ஆகணும். அப்படி போடலன்னா கண்டிப்பாக உங்களுக்கு லாஸ்ட்டில் தான் வந்து நிற்கும். ஸோ அதனால் ஃபேன்சி ஐட்டம் எதுவாக இருந்தாலும் மினிமம் பத்து ரூபானா இருபது ரூபா போடுங்க, இல்லை இருபத்தஞ்சி ரூபா போடுங்க. உங்களுக்கு திறமை தான் முப்பது ரூபா போட்டு விழுங்க. ஸோ அது பிரச்சனை கிடையாது. ஒரு ஏன்னா ஃபேன்சி ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு தெரியாது என்ன நம்ம ப்ராஃபிட் வச்சாலும் எவ்வளோ லாபம் வச்சு விற்றாலும் கஸ்டமருக்கு தெரியாது. அதனால் தெரியாத மாதிரி ஒரு சில இடத்துல நிறைய ப்ராஃபிட் வச்சுங்க, உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வச்சு சம்பாதிங்க. இந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் சிம்பிள் மெத்தட் என்ன தெரியுங்களா? எங்கே எல்லா இடமும் கிடைக்கிற ஒரு பொருளை நீங்கள் கம்மி பண்ணுவீங்க. இந்த மாடல் எல்லா கடையிலையும் கிடைக்காது, இந்த பொருள் எல்லா கடையும் கிடைக்காது அப்படின்ற பொருளை எவ்வளோ வேணால் வெ வச்சு விழுங்க, எவ்வளோ வேணாலும் ப்ராஃபிட் வைங்க. ஸோ இது இவ்வளோதாங்க விஷயம். அதாவது இப்போ ஒரு கோன் விற்கிறீங்க அப்படின்னா கம்மி பண்ணி விழுங்க, இப்போ ஒரு ஹேர்பின் விற்கிறீங்கன்னா கம்மி பண்ணி விழுங்க, ஒரு நெயில் பாலிஷ் விற்கிறீங்கன்னா கம்மி பண்ணி விழுங்க. ஸோ அது மாதிரி பிராண்டட், அதாவது இந்த பிராண்ட் எல்லா இடமும் கிடைக்கும், எல்லா ஃபேன்சி ஷாப்லையும் இது இருக்கும் அப்படின்ற பொருளை நீங்கள் கம்மியாக விழுங்க. இந்த பொருள் எல்லா இடமும் கிடைக்கவே கிடைக்காது, எங்கேயாவது ஒரு இடத்துல தான் கிடைக்குன்ற பொருளை எவ்வளோ வேணால் எக்ஸ்ட்ரா வச்சு விழுங்க. இவ்வளோ தாங்க இந்த பொ இந்த பிஸ்னஸில் இருக்கிற ட்ரிக்ஸு, வேறு ஒன்றுமே இல்லை. இதை நீங்கள் யூஸ் பண்ணி கரெக்டான மெத்தடில் யூஸ் பண்ணிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ராஃபிட் தாங்க இந்த பிஸ்னஸ். கண்டிப்பாக நீங்கள் வந்து தொழிலில் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துருங்க. சரி வாங்க நம்ம அடுத்து என்னென்னு பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ஐட்டம் கிஃப்ட் ஐட்டங்க. இந்த கிஃப்ட் ஐட்டத்தில் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு நம்ம பார்க்கலாங்க. இந்த கிஃப்ட் ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா மூணு பீஸ் நம்ம வாங்கிட்டு வந்தோம்னா ஒரு பீஸ் விற்கும், சில டைமில் ரெண்டு பீஸ் விற்குங்க. ஒரு பீஸ் கன்ஃபார்மாக நின்று போயிடுங்க. அந்த ஒரு பீஸை நம்ம விற்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடும். நம்ம அந்த ரெண்டு பீஸ் விற்றுறோம், ஒரு மூணாவது பீஸ் விற்கிறதுக்குள்ளே அது அழுக்காயிடும். அதை நம்ம தொடச்சி தொடச்சி வச்சாலும் கண்டிப்பாக அது விற்காது. சில டைமில் ஸ்க்ராட்ச் ஆகிடும், இல்லை கீழே வந்து உடஞ்சி கூட போயிடுங்க. ஸோ அதனால் இந்த கிஃப்ட் ஐட்டத்துலேயும் இதே தலைவலி தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கிஃப்ட் ஐட்டமும் குறைச்சி குறைச்சி ரேட் போடவே போடாதீங்க. அது நம்மளுக்கு பேக்கிங் சார்ஜஸ்லாம் இருக்குது, ப்ளஸ் வந்து வேஸ்டேஜ்லாம் இருக்குது. நூறுரூவாய்க்கு ஒரு பொருளை வாங்கிட்டு இருந்தீங்கன்னா மினிமம் இரநூத்தி ஐம்பது ரூபா போட்டே ஆகணும். நீங்கள் அப்படி போட்டால் மட்டும்தான் அந்த கிஃப்ட் ஐட்டம் விற்கிறதுல அர்த்தம் இருக்குது. இல்லைன்னா அது விற்கிறதே வேஸ்ட்டுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளாம் நிறைய பார்த்துட்டோம், வேஸ்டேஜ் நிறைய வரும் கிஃப்ட் ஐட்டத்தெல்லாம். இப்போ விற்க வாங்கிட்டு வர பொருள் எல்லாமே விற்க சில டைம்ல மூணு வாங்கிட்டு இருந்தீங்கன்னா மூணுமே விற்கவே விற்காது. ஸோ நம்ம எவ்வளோ நாள் வச்சிருந்தாலும் அது கஸ்டமர் நம்ம பிடிச்சிருக்கோன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துடுவோம், விற்கும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துடுவோம். ஆனால் அந்த பொருள் கண்டிப்பாக விற்காதுங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ லைட் ஐட்டெலாம் வாங்கிட்டு வந்துருப்போம், அதில் பேட்டரி போய்டாது, பேட்டரி கிடைக்காது, இல்லை பேட்டரி போடலாம் ஏரியாது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அதனால் அந்த கிஃப்ட் ஐட்டமும் தயவு செஞ்சு குறைச்சி குறைச்சி போடாதீங்க. வேணுன்றவங்க கண்டிப்பாக பிடிச்சிச்சின்னா வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால் வாங்காதவங்க அதை பற்றி நீங்கள் கவலைப்படக்கூடாதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கிஃப்ட் ஐட்டங்களும் அதே மாதிரி வியாபாரம் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் இதெல்லாம் வந்து எப்போவாது விற்கிற ஐட்டம் நம்ம வாங்கிட்டு வந்தோன்னே விற்கவே விற்காதுங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஐட்டம் விற்கணும், அப்போ தான் ஒரு பீஸ் விற்கும். அதுவும் உடனே விற்காது, பல மாதங்களாகும். அதனால் பார்த்தீங்கன்னா கிஃப்ட் ஐட்டம் பொறுத்த வரைக்கும் வியாபாரம் சூப்பராக பண்ணுங்கள். நிறைய ப்ராஃபிட் முடிஞ்ச அளவுக்கு வச்சுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு வந்து கிஃப்ட் ஐட்டம் என்ன ரேட்டுன்னு தெரியாது. ஸோ அதனால் நம்ம என்ன ரேட்டு விற்கிறோமோ, எவ்வளோ ரேட்டு விற்கிறோமோ வேணுன்றவங்க வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. ரேட்டு கம்மி பண்ணி கம்மி பண்ணி போட்டோம்னா இந்த தொழிலை நிலைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா எல்லாமே இப்போ எக்ஸ்பென்சிவ். ஒரு கடையை ஆரம்பித்து அதை ரன் பண்ணுறதுக்கு சாதாரண விஷயமே கிடையாதுங்க. அது வந்து அவங்கவுங்களுக்கு தான் அது ஒவ்வொரு மாதம் ரெண்ட்டு கொடுக்குறது, கரண்ட் பில் கட்டுறது, ஸ்டாஃபுக்கு சேலரி கொடுக்குறது, எவ்வளவோ பிரச்சனைங்க. நம்ம கடை வாங்கியிருப்போம், அதுக்கு வட்டி கட்டுறது. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து கரெக்டாக கொண்டு வரணும் அப்படின்னா ப்ராஃபிட் வந்து கம்மியாக பண்ணாதீங்க. வேணுன்றவங்க கண்டிப்பாக வாங்கிட்டு போவாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. வேணான்றவங்கள விட்ருங்க, பார்த்துட்டு போகிறவங்க போகட்டுங்க. ஒரு சில பேர் எவ்வளோ தான் பொருள் வச்சாலும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அவங்க பத்து கடை ஏறி இறங்கி வாங்கினா தான் அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன். அது மாதிரி கஸ்டமர் போகிறதா இருந்தால் போகட்டும், அதை பற்றி கவலை இல்லை. ஓகே, வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சா மாதிரி லைக்கை போட்டுங்க. இது மாதிரி வீடியோக்கள் நிறைய நம்ம சேனலுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், thank you, tata, bye.